ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 620வது நாமாவளியாக ஓம் பாவஜ்ஞாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி தத்துவத்தை அறிந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் நடப்பதை அறிபவராகவும் காலங்களையெல்லாம் கடந்தவராகவும் இருக்கக்கூடிய குமார பரமேஸ்வரன். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய தத்துவங்கள் அப்படின்றது என்ன அப்படின்னா, அருணா சுவாமிகள் அழகாக வர்ணிப்பார். ஆறு ஆறையும் நீத்து அதன் மேல் நிலையை பேரா அடியேன் பெருமாறு உளதோ அப்படின்னுவார். அந்த ஆறு ஆறுன்றது 36 தத்துவங்களை குறிக்கும். அதாவது மண் முதல் விண் வரை இருக்கக்கூடியது. அந்த மண் முதல் நாத தத்துவம் வரை 36 தத்துவங்கள். அதில் ஆத்ம தத்துவம்ன்றது 24, வித்யா தத்துவம்ன்றது 7, சிவ தத்துவம்ன்றது 5. இதெல்லாம் சேர்ந்தால் 36 தத்துவங்கள். 36 தத்துவங்களால் தான் இந்த பிரபஞ்சம் இயங்குது. அந்த பிரபஞ்சத்தினுடைய சக்திகளெல்லாம் அறிந்து மேலான இறை சக்தியை அடைவதற்கு இறைவன் அருள்தான் தேவை. ஏன்னா இறைவனுடைய அருளால் தான் இந்த பாக்கியம் கிடைக்கும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்ற அந்த தத்துவம் அதுக்காக தான். அப்படி இறைவன் எல்லா உயிருக்கும் தாய் தந்தையாக இருக்கார். அப்பேற்பட்ட அந்த இறைவன் எத்தனையோ பிறப்பை அனுகிரகமாக கொடுக்கிறார். அதாவது கருணையோடு கொடுக்கிறார். எத்தனையோ பிறப்பெடுத்து அந்த தத்துவங்கள், அந்த விசேஷமான அனுபவங்களை எல்லாம் அந்த ஆத்மா அடைந்து மேலான பரகதி அடைவதற்கான வழியை இந்த மானிட பிறப்பெடுத்து தேடணும். அப்போ அந்த மானிட பிறப்பெடுத்து தேடும் பொழுது இறைவனுடைய அந்த தத்துவங்களை எல்லாம் உணர முடியும். அந்த இறைவன் எப்பேற்பட்டவர், அவருடைய தன்மை என்ன அப்படின்றதெல்லாம் நம்மளால் உணர முடியும். அப்படி அந்த தத்துவத்தை அறிந்தவன் இறைவன், நடக்கக்கூடியதை அறிபவர் இறைவன் மட்டும்தான்றதையும் நம்மளால் அப்போ தான் உணர முடியும். அப்படி அந்த தத்துவத்தை அறிந்தவராக இருக்காருன்றது தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் பாவஜ்ஞாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.